ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதாவது நம்ம யாருக்கிட்டையும் வேலைக்கு பார்க்கக்கூடாது, நம்மளே வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும். ஸோ அந்த தொழிலில் நம்மளுக்கு தேவையான ஒரு ஆயிரம் ரூபாய் இன்கம் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு நம்மளே வந்து ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி நம்மளே செய்யணும், நாலு பேர் வேலைக்கு வந்து நம்ம வச்சு செய்யணும், நம்ம யாருக்கிட்டையும் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது என்னென்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் பிளேட் தயாரிக்கிறது, கற்பூரம் தயாரிக்கிறது, அகர்பத்தி தயாரிக்கிறது, செருப்பு தயாரிக்கிறது, இந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய வேலை அண்டு வந்து பேக்கிங் பண்ணக்கூடிய வேலை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓனாகவே வந்து செய்ய போகிறீங்க. அதே மாதிரி இதில் எல்லாமே ஆட்டோமேட்டிக் மிஷின் அப்படின்றதுனால உங்களுக்கு எல்லா வேலையுமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் சுவிட்சு கண்ட்ரோல் தான். நீங்கள் ஒரு சுவிட்சை போட்டிங்கன்னா சரி, அதுவே அந்த பிளேட்டை தயார் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த பேப்பர் பிளேட்டாக இருக்கட்டும், பேப்பர் கப்பாக இருக்கட்டும், அதே பிளாஸ்டிக் கப்பாக இருக்கட்டும், எல்லா வகையான தொழிலும் இந்த கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து ஆர்எஸ் கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி தமிழ்நாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மிஷின்களை இடம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து பைபேக்கிங்காகவும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மிஷின்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் அப்படின்றதுனால கரண்ட்டு சார்ஜு அதிகமாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. ஸோ இதுக்கான கரண்ட்டு சார்ஜு டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா தான் கரண்ட்டு சார்ஜே ஆகும். அண்டு இதை வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மிஷின்ஸு இருக்குமோ அப்படின்லாம் பயப்படவே தேவையில்ல. நீங்கள் ஒரு ஆள் செய்யக்கூடிய மிஷின்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. அதாவது பத்துக்கு பத்து அதிகபட்சம் இடம் இருந்தாலே நீங்கள் இந்த வேலையை வந்து சூப்பராக செய்யலாங்க. இந்த பேப்பர் பிளேட்டாக இருக்கட்டும், பேப்பர் கப்பாக இருக்கட்டும், இது நீங்களாக ஓனாகவும் சேல் பண்ணலாம். அண்டு பைபேக்கிங்கும் பண்ணிக்கிறாங்க. பைபேக்கிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பொருளை தயார் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களாக ஓனாக போய் விற்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான சோர்ஸை ரெடி பண்ணி தந்துடுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்டே விற்றுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான டிமாண்டுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. So paper cup, paper plate, கற்பூரம், சாம்பிராணி, அதே மாதிரி பே நீங்கள் பல் விளக்குற ப்ரஷ் பேக் பண்ணுறது, மசாலா பேக் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தொழில்களை இவங்க கைவசம் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு எந்த தொழில் செஞ்சால் சூப்பராக இருக்குமோ அந்த தொழிலை செய்யலாம். ஸோ இதில் வந்து மாதம் ஒரு லட்சம் வரையும் சம்பாரிச்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் எதுவும் கிடையாது, ஒரு நாலு மிஷின் வாங்கி போட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பெண்களை வேலைக்கு அமர்த்திட்டா போதும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதம் ஐம்பதாயிரம் லாபம் மட்டுமே கிடைக்கக்கூடிய தொழிலாக வந்து இந்த தொழில் அமையும். இந்த செருப்பு தயாரிக்கிற தொழிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு செருப்போட விலை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் போகுது. பட் நாம் தயாரிக்கிறதோட விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் ஆகுது. ஸோ பாதிக்கு பாதி லாபம் கொடுக்கக்கூடிய தொழிலாகவும் இருக்குது. ஸோ மாஸ்க் மார்க்கெட்டிங் ஸ்கில்லெல்லாம் எனக்கு சூப்பராக வரும் அப்படின்றவங்களுக்கு இது சூப்பரான வாய்ப்பு, மிஸ் பண்ணாதீங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் தேவைப்படுதோ நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கான machines, raw material A to Z அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ குறைந்த முதலீட்டில் இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி உங்கள் தொழில் சக்ஸஸ் ஆக சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான ஜாபில் சந்திக்கவும். நன்றி, வணக்கம், thank you.